உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். புக்கிட் பத்தோக் டிரைவிங் ஸ்கூல்ல அமௌண்ட்டு எப்படி ஆன்லைனில் டாப் அப் பண்ணுறது, அதாவது உங்களுடைய ஃபோனில் எப்படி ஈஸியாக டாப் அப் பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் தெளிவாக சுருக்கமாக பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஃபோனில் கூகுள் பேஜை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த சர்ச் பார்ல வந்து புக்கிட் பத்தோக் டிரைவிங் சென்டர் அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. BBDC home page வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து லாகின் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய லாகின் ஐடி பாஸ்வேர்டை போட்டு அக்சஸ் புக்கிங் சிஸ்டம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடு கார்னரில் வந்து மேனேஜ் அக்கௌண்ட்டுன்னு இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ரைட் சைடில் வந்து டாப் அப்னு இருக்கும், அந்த டாப் அப்பை கிளிக் பண்ணுங்க. டாப் அப் பண்ணுறது வந்து குறைஞ்சபட்சம் 30 வெள்ளி இருக்கணும். 30 வெள்ளிக்கு மேலே, அதாவது 10 வெள்ளி 20 வெள்ளிக்கெல்லாம் நீங்கள் டாப் அப் பண்ண முடியாது. உங்களுடைய அமௌண்ட்டை வந்து என்டர் பண்ணிட்டு டாப் அப்னு கொடுத்துருங்க. QR கோடு வந்து ஷோ ஆகும். இது வந்து ஒரு 10லேருந்து 20 செகண்ட் வந்து டைம் எடுக்கும். அந்த QR கோடு வந்ததுக்கப்புறம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய இந்த ஆப்பை க்ளோஸ் பண்ணிட்டு நேராக வந்து உங்கள் ஐ பேங்கிங்குள்ளே போங்க. அதில் வந்து ஸ்கேன் QR கோடு அப்படின்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததை வந்து கரெக்டாக ஸ்கேன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்மிட் கேட்கும். அந்த சப்மிட்டை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து பணம் டிரான்ஸ்ஃபர் ஆயிரும். அதாவது புக்கிட் பத்தோக் டிரைவிங் ஸ்கூலுக்கு உள்ள அக்கௌண்ட்ல பணம் டிரான்ஸ்ஃபர் ஆயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஈஸியாக நீங்களே பண்ணிடலாம், யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை. இது மாதிரி பயனுள்ள வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். மகிழ்ச்சி.